ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. சகோதர சிநேகமுள்ள தேவ அன்பை உணர்கிற நல்ல நாளாய் கர்த்தர் அந்த நாளை மாற்றித் தருவாராக. வெளிநாட்டில் நடந்த உண்மை சம்பவம் ஒன்றை உயிரூட்டும் உண்மை கதைகள் என்கிற ஒரு தேவ மனிதர் எழுதிய அந்த புத்தகத்தில் வாசித்தேன். ஒரு ஜிம்மி என்கிற நல்ல ஒரு கிறிஸ்தவ வாலிபன் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நல்ல வேதம் வாசிக்கிற, ஜெபிக்கிற, அநேகரை ஆத்தும பாரத்தோடு கர்த்தருக்கு நடத்துகிற நல்ல வாஞ்சை உள்ள ஒரு சகோதரன். அவன் தன்னோடு பணியாற்றுகிற அநேகருக்கு இயேசுவின் அன்பை சொல்வான். ஒரு நண்பரோடு நெருங்கிய சிநேகம் படைத்தது. டாமி என்கிற ஒரு சகோதரன் அவனோடு பழக ஆரம்பித்தான். அவனுக்கு நித்திய ஜீவனை குறித்தும் இயேசுவின் அன்பை குறித்தும் அடிக்கடி பேசுவான். ஆனால் அவனை சொன்னால், நான் கொஞ்சம் உலகத்தை அனுபவிக்க விரும்புகிறேன், என்ஜாய் பண்ண விரும்புகிறேன், அதனால் எனக்கு இதில் பெரிய நாட்டம் இல்லை அப்படின்னு சொல்லுவான். பல நாட்கள் அவனுக்காக அந்த ஜிம்மி ஜெபித்து வந்தான். ஒரு நாள் அவருடைய கப்பல் பயணத்தில் ஒரு இரவு பயங்கரமான பனி, மழை பெய்து கொண்டது நேரம், எங்கும் காரிருள். நினைத்திராத நேரத்தில் கப்பல் கொஞ்சம் வழி மாறி ஒரு பெரிய பாறையிலிருந்து பாறை உடைந்து விட்டது. பாறை மூழ்குகிற அந்த தருணத்தில் அந்த மாலுமி பீரங்கி முழங்க அபாய குரலை எழுப்பினான். சைடில் இருந்து போட் வர ஆரம்பித்தது. கொஞ்சம் கொஞ்சமாக கரையேறிட்டு இருக்கிறாங்க. கப்பல் மூழ்கி கொண்டிருக்கிறது வேகமாய். முதல்ல பெண்கள், குழந்தைகள் அப்படி வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது போட்டு வருது. நாலாவது வர்றதுக்குள்ளே கப்பல் மூழ்கிறோம், எல்லாருக்கும் தெரியும். அதனால் பிரச்சனை இல்லாமல் சீட்டு போட்டு எடுத்தாங்க. சீட்டு ஜிம்மி பேருக்கு விழுந்தது. ஜிம்மி டாமி பக்கத்தில் இருக்கிறான். ஒன்றும் பேசவில்லை. அமைதியாய் மௌனமாய் தெளிவாய் நிற்கிறான். ஒன்றும் அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை. சீட்டு போட்ட போது ஜிம்மி பேர் விழுந்துச்சு, டாமி பேர் விழலை. டாமி தனியாக நிற்கிறான். ஒருவேளை திருப்பி மறுபடியும் போட்டு வந்தால் தப்பித்துக் கொள்ளலாம், அல்லது கடலில் மூழ்கியாக வேண்டும். அப்போ பேரை வாசித்து ஒவ்வொருத்தரை உள்ளே ஏற்றுறாங்க. ஏற்றுற டைமில் ஜிம்மி பேர் வாசித்த போது ஜிம்மி தான் கப்பலில் நின்று கொண்டு டாமியை உள்ளே தள்ளி விடுகிறான். அங்கே பேசுகிறதற்கோ ஒன்றும் சந்தர்ப்பம் இல்லை, போயிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் சொல்லிவிட்டான், டாமி இயேசுவுக்காக வாழ்ந்துரு, எப்படி நான் மரித்து விடுவேன், உன்னை நான் பரலோகத்தில் சந்திக்கிறேன், பபாய் அப்படின்னு அனுப்பி வைத்தான். படகு போய்விட்டது, கப்பல் மூழ்கி விட்டது, மரித்து போனான்.
இவன் அதை அப்படியே சிந்தித்து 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 அக்கறைப்பட்ட போது இயேசுக்காக வாழ ஆரம்பித்தான், ஜெபிக்க ஆரம்பித்தான், வேதம் வாசிக்க ஆரம்பித்தான், ஆண்டவரை சார்ந்து கொள்ள ஆரம்பித்தான். சாட்சி சொல்லும்போது அவன் ஒரு காரியத்தை சொல்வான், எனக்காக ரெண்டு பேர் மரித்திருக்கிறார்கள். ஒன்று ஜிம்மிங்கிற நண்பன் எனக்காக மரித்தான், ரெண்டாவது எனக்கு ஜீவன் தர எனக்காக இயேசு மரித்தார் என்று நண்பருடைய ரெண்டு நண்பருடைய காரியத்தை அவன் சொல்லுவானாம். எனக்காக ரெண்டு பேர் மரித்தார்கள் என்று சாட்சி பகரும்போது டாமி சொல்லுவானாம். நல்ல உயிரோட்டமான ஒரு சம்பவம். பைபிளில் ஒரு வசனம் வீதமாக இருக்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனம். ஒருவன் தன் சிநேகிதனுக்காக ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. ஒருவன் தன் சிநேகிதனுக்காக ஜீவனை கொடுக்கிற அன்பை போல வேற ஒரு அன்பு ஒருவரிடத்தில் இல்லை. இயேசு நமக்காக ஜீவனை கொடுத்தார். பாருங்க, சிநேகிதராகிய நம்மை நேசிக்க பாருங்க, நாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததனால் தேவன் நம்மையில் வைத்த அன்பை அவர் விளங்க பண்ணினார். யோசித்து பாருங்க, இயேசு மரிக்காவிட்டால் இன்னைக்கு நாம் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க முடியாது, ஜீவனோடு வாழ முடியாது. பாருங்க, இயேசு நமக்காக ஜீவனை கொடுத்ததனால் நாம் நித்திய ஜீவனை நாம் சுதந்திரித்திருக்கிறோம். அதே நேரம் சகோதர சிநேகமுள்ளவர்களாய் வாழுங்கள். பாருங்க, ஒரு ஆத்மாவுக்காக தன் ஜீவனையே ஜிம்மி கொடுத்தான். உங்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் அநேகர் இருக்கலாம். அவங்களுக்கு இயேசுவின் அன்பை சொல்லுங்கள், இயேசுவின் அன்பை வெளிப்படுத்துங்கள். இயேசு உனக்காக மரித்திருக்கிறார், உன்னை வாழ வைப்பார் என்று சொல்லுங்கள். பாருங்க, அழகான வார்த்தை. ஒருவன் தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. சகோதர சிநேகம், சகோதர அன்புள்ளவர்களாய் வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்ட சகோதரத்தில் அன்பு கூறாவிட்டால் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவீர்கள்? நண்பர்களுக்காக ஜெபியுங்கள், நண்பர்களுக்கு உதவி செய்யுங்கள், நண்பர்களை ஆறுதல் படுத்துங்கள், தைரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு நமக்கு நல்ல நண்பர். அவர் ஜீவனை கொடுத்து நம்மை காப்பாற்றினார். நாமும் நம்முடைய சிநேகிதருக்காக வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? வானத்திற்கும் பூமிக்கும் சர்வதிகாரம் உள்ள எங்கள் மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, சகோதர அன்பு, சகோதர சிநேகம் எவ்வளவு விலையேறப்பட்டது என்பதை அந்த ஜிம்மியினுடைய சம்பவத்தில் கற்றுக்கொண்ட ஆண்டவரே, அப்படிப்பட்ட நல்ல ஒரு சகோதர சிநேகமுள்ளவர்களாய், சகோதரர்களுக்காக ஜெபிக்க, சகோதரர்களுக்காக ஆத்தும பாரம் உள்ளவர்களாய் வாழ கர்த்தர் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். கிறிஸ்து எங்கள் மேல் வைத்த அன்பு சகோதர சிநேக அன்பப்பா, அந்த அன்பை உணர்ந்து வாழ உதவி செய்யும். இந்த நாள் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. Have a nice day.